ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அருமையான ஒரு சக்கரை பொங்கல் தான் பார்க்க போகிறோம். என்னங்க சக்கரை பொங்கல்னு செய்ய தெரியாதா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இது வந்து செய்ய தெரியாத சின்ன பிள்ளைங்களுக்காக. சின்ன பிள்ளைங்க அப்படின்னா சின்ன பிள்ளைங்க இல்லை, இந்த கல்யாணம் புதுசாக கல்யாணம் ஆனவங்க, சின்னதாக சமையலே செய்ய தெரியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இதை பார்த்து நீங்கள் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு சூப்பராக வரும். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்த்து முன்னாடி புதுசாக பார்க்குறவங்கள தான் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க எப்படி செய்யுதுன்ட்டு போய் பார்க்கலாம். சக்கரை பொங்கல் செய்கிறதுக்கு இந்த டம்ளரில் ஒன்றரை டம்ளர் பச்சரிசி எடுத்து நான் பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுருக்கிறேன். அதே டம்ளர்லேயே ஒரு அரை டம்ளரு பாசி பருப்பு. இப்போ வந்து குக்கர் வந்து நான் வந்து அடுப்பில் வச்சுருக்கிறேன். இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஸ்பூனே போதும். இதில் வந்து நம்ம வந்து திராட்சை முந்திரி திராட்சை முந்திரி நம்ம இஷ்டம் தான், நம்ம எவ்வளோ வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து இதில் வந்து முந்திரி திராட்சையும் போட்டு ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்துகிட்டு அதிலே பாசி பருப்பும் போட்டு நம்ம ஃப்ரை பண்ணிக்கணும். இது நல்லா நம்ம ப்ரௌனாக வதக்கி எடுத்துக்கலாம், வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து அந்த முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துட்டேன். இப்போ இதிலே வந்து இந்த அரை டம்ளர் பாசி பருப்பு இதை போட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக எடுத்துகிட்டு ப்ரௌனாக வறுத்துட்டு நம்ம அதிலே கொஞ்சம் தண்ணி ஊற்றிட்டு நம்ம நல்லா வேக வச்சுக்கணும். கொஞ்சம் முக்கால்வாசி வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து பொங்க அரிசியை தண்ணி அளந்து ஊற்றிக்கணும் அரிசிக்கு பொங்கலுக்கு. இது நல்லா கொஞ்சம் ப்ரௌனாக வதக்கணும், வறுக்கணும். இந்த அளவுக்கு சிகப்பாக வறுத்த உடனே ஒரு ரெண்டரை கிளாஸ் தண்ணி ஊற்றி இது கொஞ்சம் நல்லா முக்கால் பதம் வேக வச்சுக்கலாம் பாசிப்பருப்பு. இப்படி நம்ம நெய்யில் வறுத்து வேக வச்சு செய்யும்போது பொங்கல் ரொம்ப நல்லா இருக்குது. அதுங்க இந்த அளவுக்கு நல்லா ப்ரௌனாக வறுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்து தண்ணி ரெண்டரை கிளாஸ் ஊற்றிக்கிறேன். இது ஒரு மூடி போட்டு மூடி வைங்க. அப்பப்போ திறந்து பார்த்து கொஞ்சம் கலக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், நான் ரெண்டரை கிளாஸ் தண்ணி ஊற்றினேன். இந்த அளவுக்கு வந்து நல்லா வெந்துருச்சு. இதில் வந்து நம்ம வந்து நான் அரிசி தண்ணி ஊற்றிட்டு அரிசி போடும்போது நல்லா வெந்துடும். இந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அரிசி ஒன்றரை டம்ளரும் பருப்பு அரை டம்ளர் ரெண்டு எடுத்துருக்குது. மொத்தம் கணக்கு வந்து ரெண்டு ஆகுது. இதுக்கு நான் வந்து ஏழு டம்ளர் தண்ணி அந்த பக்கம் சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் பாருங்க, நான் நல்லா கொதிக்க வச்சு வச்சுருக்கிறேன். இதை எடுத்து நம்ம வந்து இதோட ஊற்றிக்கலாம். இப்போ வந்து அரிசி வந்து நம்ம வந்து நான் ஊற வச்சுக்கிறோம்ல, அந்த அரிசி நம்ம வந்து கழுவி போட்டுக்கலாம். கழுவி போட்டு ஒரு மூணு விசில் விட்டுக்கலாம். மூணு இல்லை நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம்.
என்னடா இவ்வளோ தண்ணியாக இருக்குன்னு நினைக்காதீங்க. சக்கரை பொங்கல் கொஞ்சம் தண்ணியாக செஞ்சாதான் கொஞ்சம் நல்லா கெட்டியாயிரும் கொஞ்ச நேரம் ஆக ஆக. ரெண்டு டம்ளர் அரிசிக்கு மூணு டம்ளர் வெல்லம் வேணும். நான் வந்து ஃபஸ்ட்டே ஒரு டம்ளர் போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கிறேன். இது வந்து ரெண்டாவது டம்ளரு. இப்போ இது வந்து மூணாவது டம்ளர். உங்களுக்கு வந்து இனிப்பு கம்மியாக வேணும் அப்படின்னாக்கா இதோட நிறுத்திக்கோங்க. இன்னும் கொஞ்சம் இனிப்பாக வேணும், நல்லா பொங்கல் நல்லா இனிப்பாக சாப்பிட்ணும் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா இன்னும் ஒரு கால் டம்ளர் சேர்த்தி போட்டுக்கலாம். நல்லா இனிப்பு வேணும்னா மூன்றரை கூட நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ இந்த வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சதுக்கப்புறம் நம்ம வடிகட்டி இந்த வேக வச்ச அரிசியில் போட்டு நல்லா கிளறணும். இந்த மாதிரி நம்ம கேஸ் போனதுக்கப்புறம் இந்த சா சாப்பாட்டை வந்து இப்படி நல்லா மசிச்சு விடுங்க. அப்போ தான் வந்து வெல்லம் ஊற்றணும், கரைச்சல் ஊற்றினோடனே அது அரிசி அரிசி இல்லாமல் இருக்கும். இந்த மாதிரி வந்து நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க, இந்த நசுக்கி விட்டுக்கோங்க. நல்லா கொலைய இப்படி மாதிரி செஞ்சுக்கோங்க. அவ்வளோ தண்ணி ஊற்றி பாருங்கள். நம்ம ஏழு டம்ளர் தண்ணி ஊற்றினா எவ்வளோ கெட்டியாக இருக்குதுன்ட்டு. இது நல்லா சூடாக இருக்கும்போது நல்லா மசிச்சுக்கோங்க. இப்போது இந்த கரைஞ் வெல்லமெல்லாம் கரைஞ்சிருச்சு. இதை வந்து நம்ம இதில் ஊற்றிக்கலாம். அடியில் வந்து கல் மண்ணெல்லாம் இருக்கும், அதெல்லாம் விட்டுட்டு இது மட்டும் ஊற்றிக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. கை விடாமல் கிளறுங்க, இல்லைன்னா ஒரு பக்கம் வெள்ளையாகும், ஒரு பக்கம் இதாக இருக்கும். அப்புறம் ம் அவ்வளோதான். இது கூட கொஞ்சமாக பச்சை கற்பூரம் கொஞ்சமாக போடுங்க. இவ்வளோதான் போடணும். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற இந்த திராட்சை முந்திரி இது கூடவே ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் உங்கள் இஷ்டம்தான், நீங்கள் எவ்வளோ வேணால் ஊற்றிக்கோங்க. நான் வந்து ரெண்டு ஸ்பூன் ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். சூப்பரான ஒரு சக்கரை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே அளவோட செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இனிப்பு மட்டும் உங்கள் தேவைக்கு கூட குறைச்சி போட்டுக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு சக்கரை பொங்கல் செஞ்சாச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நான் வந்து ஐயப்பனுக்காக அந்த சுண்டலும் பொங்கலும் செஞ்சுருக்கிறேன். சுண்டல் வீடியோ ஏற்கனவே நான் போட்டிருக்கிறேன். இதே மாதிரி சக்கரை பொங்கல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக ரொம்ப நல்லா இருக்குது. இது எப்படி செய்யுது? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஒரு சக்கரை பொங்கல் செஞ்சிட்டோம். இது வந்து கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சுன்னா கெட்டியாயிரும்னு எல்லாத்துக்குமே தெரியும். இதே மாதிரி நீங்களும் இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். இந்த பொங்கல் பிடிச்சிருந்துச்சுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.